நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும். Welcome back நேயர்களே, நீங்க கேட்டுட்டு இருக்கீங்க அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சிகளை தொடர்ந்து மிஸ் பண்ணாம கேளுங்க. அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் அப்படின்னாலே இந்த நிகழ்ச்சியே ஒரு ஸ்பெஷல்னு சொல்லலாம். டெய்லியும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு துறையில சாதிக்கக்கூடிய பல பெண்கள் நம்மளுடைய நிகழ்ச்சி வழியாக கலந்துக்குவாங்க. அந்த வகையில் இன்னைக்கு நிகழ்ச்சியில் யார் இணைந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு பெரிய ஆர்வத்தோட எல்லாருமே வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். பெண் அப்படின்றத தாண்டி இந்த திருநங்கைகள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அவங்களுமே ஒரு தனி ஸ்பெஷல்னு சொல்லலாம். ஒரு பெண்ணாக ஒருத்தருடைய வாழ்க்கையில் சாதிச்சு வெளியில் வர்றது எவ்வளோ பெரிய விஷயமா இருக்கு இல்லையா? ஆனால் இதை தாண்டி திருநங்கைகளுடைய வாழ்க்கை இன்னமுமே சவாலானது. ஸோ அவங்க நம்மள அளவுக்கு பீட் பண்ணி வெளியில் வரணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சவாலான விஷயங்களா இருக்கும். பட் இவ்வளதையும் கடந்து இந்த சமூகத்தில் ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய திருநங்கைகளும் நிறைய நிறைய பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அந்த வகையில் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியிலையும் தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த திருநங்கை யாழினி அவர்கள் தான் நிகழ்ச்சியில் இணைந்திருக்காங்க. ஸோ அவங்க கூட பேசி நிறைய நிறைய நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ நேயர்களே, நம்ம எல்லாருமே கண்டிப்பாக கேட்டு தெரிஞ்சுக்க வேண்டிய நிகழ்ச்சி இது. ஸோ தொடர்ந்து நிகழ்ச்சியில் முழுவதுமாக இணைந்திருங்க, மிஸ் பண்ணாமல் கேளுங்க. நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம் வாங்க. வாழ்த்துக்கள் மேம். உங்களை பற்றி இன்னைக்கு நம்ம நேயர்கள் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஆதிரை எஃப்எம்க்கு வந்து நான் thanks பண்ணிக்கிறேன். ஆக்சுவலாக நான் வந்து திருநங்கை யாழினி, தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறேன். நான் வந்து பிஇ மெக்கானிக்கல் முடிச்சிருக்கேன். நான் படித்தது எல்லாமே ஒரு ப்ரைவேட் காலேஜில் கோயம்புத்தூரில் தான் படித்தேன். என்னோட டென்த் மார்க் வந்து அவுட் ஆஃப் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் எடுத்திருந்தேன். டுவெல்த்தில் வந்து எயிட் நைன்ட்டி எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருந்தேன் நான். அப்புறம் பல இடங்கள்ல வேலை கேட்டேன், அதுக்கப்புறம் கிடைக்கல. அப்படியே என்னோட லைஃப் போயிட்டு இருந்துச்சு. டூ தௌசண்ட் செவன்டீன்ல எங்கள் அம்மா இறந்தாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா ஆக்சுவலாக ஒரு கவர்மெண்ட் ஜாப் ஐசிடிசி கீழே தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வரைக்கும் அந்த வேலை கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து கவர்மெண்ட் கிட்ட போராடிட்டு இருக்கேன். நெக்ஸ்ட் வந்து நிறைய விஷயங்கள் வந்து திருநங்கைகளுக்காக பண்ணிட்டு இருக்கேன் தொடர்ந்து.
ஓகே மேம், இப்போ நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? இப்போ இன்ஜினியரிங் கம்பெனிலலாம் ஒர்க் பண்ணுறதா அப்படின்னு சொன்னீங்க. ஸோ அதை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள்.
எஸ் மேம், நான் ஆக்சுவலாக வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்த் வரைக்கும் ஒரு ஒரு ஒன் இயர் கிட்டே வந்து ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன் மேம். அதுக்கப்புறம் மெக்கானிக்கல் இன்ஜினியரில் குவாலிட்டி டிபார்ட்மெண்ட்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் திரும்ப வந்து இப்போ கரண்ட்ல வந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறைக்கு கீழே ஒரு என்ஜிஓ மூலமாக நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
டிசேபிள்டு பர்சன்ஸ்க்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் மேம்.
ஓகே மேம், இப்போ பார்த்தீங்கன்னா இந்த உலகத்தில் ஒவ்வொரு பிறவியும் பிறந்து வாழ்கிறது அப்படின்றதே ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அதுலேயும் இன்றைய காலத்தில் பெண்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளே நிறைய இருக்குது. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் திருநங்கை அப்படிங்கிறப்போ நீங்கள் சந்திக்கிற சவால்கள் கொஞ்சம் அதிகமாகவே, ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் என்னென்ன சவால்களை சந்திச்சிங்க, எப்படி ஃபேஸ் பண்ணீங்க மேம்?
கண்டிப்பா மேம். ஒவ்வொரு திருநங்கையுமே தன்னோட வாழ்க்கையில கடக்க கூட கடக்க முடியாத ஒரு பெரிய வழின்னு சொன்னோம்னா பெற்றோர்கள் வீட்டுல இருந்து துரத்தி விடுறதுதான். எனக்குமே அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்துச்சு. எங்க அம்மா இறந்ததுக்கு அப்புறம் எங்க மாமா வீட்டுலதான் இருந்தோம். அவங்க வீட்டை விட்டு வெளியே அனுப்புனது, அதுக்கப்புறம் சென்னைக்கு ஓடி வந்து நான் என்ன ஒரு திருநங்கையா மாத்திக்கிட்டது அறுவை சிகிச்சையின் மூலமா. அதுக்கப்புறம் மாறினதுக்கு அப்புறமாவது என்ன ஒரு ஃபீமேலா அக்செப்ட் பண்ணிப்பாங்கன்னு நினைச்சு இந்த சொசைட்டில நடமாடும் போது அதுக்கப்புறம் தான் நான் நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண ஆரம்பிச்சேன். பெண்களுக்கே நீங்க சொன்ன மாதிரி பெண்களே வந்து அவ்வளவு பிரச்சனைகளை வந்து ஃபேஸ் பண்ணும்போது திருநங்கைகளுக்கு சொல்லவே தேவையில்லை. நிறைய கேலிகள், கிண்டல்கள், அவமானங்கள், நிறைய கடக்க முடியாத வலிகள், காயங்கள், இந்த மாதிரி சொல்லிட்டே போலாம். ஒவ்வொரு நாளுமே நான் வந்து அதை கடன் கடக்கும்போது ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இதை மாறணும்னா education ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா இருந்துச்சு. நான் ஒரு படித்த திருநங்கை, படித்த ஒரு இளம் திருநங்கைங்கிறதுனால நான் வந்து என்ன நினைச்சேன் அப்படின்னா, நம்ம ஒர்க்குக்கு போனோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா இந்த மக்கள் பார்வை வந்து மாற ஆரம்பிக்கும் அப்படின்றத வந்து நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வேலை என்ற விஷயத்துக்காக நான் தொடர்ந்து ஒரு மூணு வருஷமா போராடிக்கிட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து நான் முதல் முதல்ல என்னோட டிஸ்ட்ரிக்ட்ல வந்து காவல் தேர்வு எழுதியிருந்தேன். Police exam, written exam clear பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஹைட்ல வந்து பிசிக்கல் டெஸ்ட்ல ஹைட்ல என்னை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. திரும்ப கோர்ட்ல கேஸ் போட்டு சென்னை மெரினா கடற்கரையில வந்து முதல்வர் ஐயாவை வந்து சந்திக்கணுன்றதுக்காக கவன ஈர்ப்பு போராட்டம்லாம் நடத்தி நிறைய ரிசர்வேஷன் வேணும் அப்படின்றதுக்காகலாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டுன்னு தொடர்ந்து பல பிரச்சனைகளை வந்து நான் ஃபேஸ் பண்ணிட்டே இருந்தேன். ஸோ என்னை பொறுத்த அளவுக்கு பெண்களும் திருநங்கைகளும் ஒண்ணுதான். அவங்களால குழந்தை பெற்றுக்க முடியும், எங்களால அது முடியாது. மற்றபடி ஒரு சில திருநங்கைகள் செய்யக்கூடிய தவறுனால ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தையும் புறக்கணிக்கிறது, ஒரு ஒட்டுமொத்த சமூகத்தின் மீதும் ஒரு பாலினத்தின் மீதும் தவறான கருத்துக்களை மட்டும் சித்திக்கிறது சித்திரிக்கிறது வந்து ரொம்ப ஒரு ஏத்துக்க முடியாத விஷயமா தான் இருக்கு இப்போ வரைக்கும்.
நிச்சயமா மேம். ஸோ கண்டிப்பாக இது மாறும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நம்ம அடுத்தடுத்து நம்மளுடைய பயணங்களை இன்னும் ஒரு வாழ்க்கையில் முன்னேற்ற பாதை நோக்கி நகரணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அரசு வேலை வாய்ப்புகள் அப்படின்னு எடுத்துக்கும் போது உங்களுக்கான அந்த ஒத்துழைப்பு அதெல்லாம் எப்படி இருக்குது மேம்? எப்படி இருந்துச்சு? நீங்கள் போலீஸ் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, ஸோ அதுக்கான இடஒதுக்கீடுலாம் எப்படி கிடைச்சிது உங்களுக்கு?
எனக்கு ஸ்டில் now இப்போ வரைக்கும் திருநங்கை திருநம்பின்னு ரெண்டு கேட்டகரி இருக்காங்க. மேல் டு ஃபீமேலா கன்வெர்ட் ஆகுறாங்க, ஃபீமேல் டு மேலா கன்வெர்ட் ஆகக்கூடிய டூ கேட்டகரிஸ். இவங்க ரெண்டு பேருமே திருடர்னு சொல்லுவாங்க. இந்த திருடர் சமூகத்துக்கு இப்போ வரைக்கும் எந்த ஒரு ரிசர்வேஷனும் கிடையவே கிடையாது. There is no any individual reservation இப்போ வரைக்கும். கவர்மெண்ட் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து ஒரு thanks பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம தமிழ்நாடு சிஎம்மா இருக்கட்டும், நம்மளோட தமிழக அரசுக்கும் நான் வந்து நன்றி சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, படிக்க வைக்கிறாங்க. இப்ப இருக்கிற திருநங்கை திருநம்பிகள் வந்து தனக்கு பிடிச்ச ஒரு டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணி ஃப்ரீ எஜுகேஷன்ல படிச்சுக்கலாம். படிக்க வைக்கிறதுக்கு அவங்களோட ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே வந்து தமிழக கவர்மெண்ட் வந்து படிக்க வைக்கிறாங்க. அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் வந்து thanks பண்ணிக்கிறேன். ஆனா இதுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை என்னன்னா, படிக்கிறதுக்கு யார் வேணாலும் கஷ்டப்பட்டு படிச்சிடலாம். ஆனா வந்து ஒரு ஒர்க்குக்கு போறதுதான் ஒரு பேசிக்கான ஒரு விஷயம். ஏன்னா தன்னை தன்னை பார்த்துக்கிறதுக்கு ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம், அடிப்படை தேவை என்னன்னா வேலை தான். கல்வி மட்டும் இருந்தா பத்தாது, கல்விக்கு அடுத்த கட்ட நகர்வு வந்து ஒரு சரியான வேலை வாய்ப்பு தான். இப்போ வரைக்கும் என்னோட மக்களுக்கு வந்து அது கிடைக்குதான்னா கண்டிப்பா கிடைக்கிறது கிடையாது. நாங்களே தான் ஒவ்வொரு தடவையும் கோர்ட்டுக்கு போய் கேஸ் போட்டு ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி கஷ்டப்பட்டு பிரித்திகா ஆஷினில இருந்து எவ்வளவோ திருநங்கைகள் வந்து இன்னைக்கு சாதித்த பல திருநங்கை இருக்காங்க. ஒவ்வொரு திருநங்கையுமே என்ன பண்றாங்கன்னா கோர்ட்டு கேஸ் போட்டு கஷ்டப்பட்டு அலைஞ்சு திரிஞ்சு அப்படிதான் ஒரு வேலையில ஒரு பிளேஸ்ல போய் உட்கார்றாங்க. இப்போ வரைக்கும் கவர்மெண்ட் கிட்ட இருந்து எங்களுக்கு இண்டிவிஜுவல் ரிசர்வேஷன் கிடையாது. எங்களோட ரொம்ப நாள் கோரிக்கை இது தமிழக அரசு கிட்ட. அதுக்கான பாலிசி கூட கிரியேட் ஆயிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. கண்டிப்பா அந்த இம்ப்ளிமெண்டேஷன் கிடைச்சிச்சு அப்படின்னா, ஒரு இண்டிவிஜுவல் ரிசர்வேஷன் கிடைச்சிச்சுன்னா இன்னமும் பல திருநங்கைகள் திருநங்கைகள் வந்து இந்த பெக்கிங் ப்ராஸ்டியூஷன் அப்படிங்கிற லைஃப்குள்ள போகாம கண்டிப்பா வந்து படிக்கிறது வேலைக்கு போறதுன்னு ரொம்ப டீசெண்டா இருப்பாங்க. பெற்றவங்களும் எங்களை ஏத்துப்பாங்கன்றத தமிழக அரசுக்கு நான் ஒரு கோரிக்கையாவே வச்சுக்கிறேன்.
ஓகே மேம், இப்போ அரசு ரீதியான பிரச்சனைகள் பற்றி சொன்னீங்க இல்லையா? இப்போ திருநங்கைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டா மக்களுடைய பார்வை அப்படின்றது எப்படி இருக்கு மேம் இன்றைய காலத்தில்?
ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து திருநங்கைகளால தான் திருநம்பிகள் வந்து வெளியே வரத்துக்கு பயப்படாம ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அந்த காலத்துல வந்து திருநங்கைகள் தான் நிறைய ஃபேஸ் பண்ணுவாங்க. இப்ப இருக்கிற காலகட்டத்திலுமே எல்லாருக்குமே புரிதல் இருக்காங்கன்னா கண்டிப்பா கிடையாது. திருநம்பியும் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா திருநங்கை மாதிரி தான் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. டோட்டலா கிடையாது. எங்களுக்கு வந்து எப்படின்னா, நாங்க வந்து ஒரு female male to female conversion அப்படிங்கிறதுனால எங்களுக்குள்ள பெண் தன்மை அதிகமா இருக்கும், அவங்களுக்குள்ள ஆண் தன்மை அதிகமா இருக்கும். இதை இப்ப இருக்கிற சோசியல் மீடியாக்கள் எல்லாம் இதை நிறைய பேர் பார்த்திருப்பாங்க. இப்போ வரைக்கும் உங்களை ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய இதே சமூகத்துல இருக்கிறவங்களும் இருக்காங்கன்னா, இருந்தாலும் திருநம்பிகளும் ஒவ்வொரு நாளும் பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி வெளியே வரக்கூடிய திருநம்பிகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்களும் சாதிச்சுக்கிட்டு தான் இருக்காங்க இப்போ வரைக்கும்.
ஓகே மேம், இப்போ வந்து சமுதாயத்தில் இப்படிப்பட்ட ஒரு மாற்றம் வந்தால் எங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய எதிர்பார்ப்பு ஏதாவது இருக்கா மேம்? எப்படியா அதாவது ஏதாவது இருந்தால் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா வந்து எதிர்பார்ப்புகள் இங்க முதல்ல முதல்ல வந்து பெற்றோர்கள் அக்செப்ட் பண்ணிக்கணும். ரெண்டாவது வந்து இந்த சமூகம் ஏத்துக்கணும். ஒரு பொண்ணாவோ இல்ல ஒரு பையனாவோ எங்களை ஏத்துக்கணும்ன்றதுக்காக தான் ரொம்ப கஷ்டப்பட்டு அறுவை சிகிச்சையின் மூலமா நாங்க வந்து வரோம். பல பேர் வந்து கடவுள் ரீதியா எங்களை பாக்குறாங்க. இந்த கூத்தாண்டவர் கோயில் திருவிழாலலாம் பாத்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, இவங்க வந்து அர்த்தநாரி, இவங்க வந்து கடவுளுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னோட கோரிக்கை என்னன்னா, முதல்ல மனுஷனை மனுஷனா மதிங்க. முதல்ல ஒரு மனுஷனை மனுஷனா பார்த்தாலே எங்க பாதி பிரச்சனைக்கு வேலை முடிஞ்சும். உங்களை மாதிரிதான் நாங்களும் அந்த ஈக்குவாலிட்டிங்கிற ஒரு விஷயம் கிரியேட் ஆகணும் அப்படின்றதுக்காக தான் நாங்க இத்தனை வருஷம் போராடி போராடி தான் எங்களை வெளியே எடுத்துட்டு இருக்கோம். கவர்மெண்ட் கிட்ட நான் வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கோரிக்கை என்னன்னா, education ல எங்களுக்கு எப்படி ஃப்ரீ கொடுத்துருக்கீங்களோ, ஃப்ரீ education நீங்க கொடுத்துருக்கீங்களோ, அதே மாதிரி வேலை வாய்ப்புலையும் எங்களுக்கான ரிசர்வேஷன் கொடுக்கணும். அப்பதான் ஆட்டோமேட்டிக்கா எல்லா டிபார்ட்மெண்ட்லயும் எங்களால ஒர்க் பண்ண முடியும், சமூகத்திலயும் ஒரு மாற்றம் கிடைக்கும், பெற்றோர்களும் ஏற்றுப்பாங்க. இதுதான் என்னோட பெரிய கோரிக்கையா.
நிச்சயமா மேம்.
ஸோ இதை தாண்டி உங்களுக்கு ரொம்ப இன்ஸ்பைரிங் அப்படின்னு யாராவது இருக்காங்களா மேம்?
ரொம்ப இன்ஸ்பைரிங்கா என்னோட அம்மா தான். ஏன்னா என்னோட அம்மா வந்து ஒரு அப்பா இல்லாம என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. ஒரு ஏழ்மையான குடும்பத்திலேருந்து ஒரு இன்ஜினியரிங் படிக்கிறதுங்கிறது ரொம்ப ஒரு கஷ்டமான விஷயம். எங்க அம்மா வந்து ஓல்டு எஸ்எஸ்எல்சி முடிச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு அப்புறம் தான் அவங்க இங்கிலீஷ் எக்ஸாமே போய் கிளியர் பண்ணாங்க. அப்ப பார்க்கும்போது அவங்க கல்விக்கு எவ்வளவு, எஜுகேஷனுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்றத என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. அவங்கள வச்சுதான் நான் படிக்கணும்னே ஆசைப்பட்டேன். எங்க அம்மா எனக்கு கொடுத்த மிகப்பெரிய சொத்து வந்து என்னோட கல்வி தான். இப்போ வரைக்கும் நான் போராடி ஜெயிச்சுட்டு இருக்கேன்னா அதுக்கு என்னோட கல்வி தான் ஒரு முக்கியமான விஷயம். அதை கொடுத்த எங்க அம்மாவுக்கு இந்த இடத்துல நன்றியும் சொல்லிக்கிறேன் நான்.
நிச்சயமா மேம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நல்ல பட்டப்படிப்பு படிச்சிருக்கீங்க. அதுக்கு அடுத்து வந்து ஒரு அரசு வேலை வாய்ப்புக்கு போகணும் அப்படின்ற ஒரு எய்மோடு நீங்கள் செயல்பட்டுட்டு இருக்கீங்க. பட் இது எல்லாத்துக்குமே உங்களுக்கு இன்னைக்கு வரையுமே பக்கபலமாக ஒரு நபர் கண்டிப்பாக தேவைப்படுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி உங்களுடைய வளர்ச்சிக்கு பக்கபலமாவோ அல்லது இந்த தருணத்தில் நீங்கள் நன்றி சொல்லணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தால் ஷேர் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பா நிறைய பேர் இருக்காங்க. என்னோட சின்ன வயசு வாழ்க்கையிலேருந்து பார்க்கணும் அப்படின்னா என்னோட பள்ளி கல்வி, பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள், என்னோட நண்பர்கள் இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னோட சொந்த பந்தத்திலேயே கொஞ்சம் பேர் இருக்காங்க சப்போர்ட் பண்றவங்க. அதுக்கப்புறம் என்னோட திருநங்கை சமூகத்திலேருந்து கொஞ்சம் பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தர் பேரும் சொல்லணும்னா it will be take some times. So நான் ஓவராலா எல்லாருக்குமே நன்றி சொல்லக்கூடிய ஒரு தருணம் இது. ஏன்னா என்னோட வளர்ச்சிக்கு நீங்க எல்லாருமே ரொம்ப ஒரு முக்கியமான ஆட்கள். உங்க எல்லாருக்குமே என்னோட இருகரம் கூப்பி என்னோட அன்பும் ஆஹ் நெஞ்சம் நிறைந்த நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன் நான் இந்த இடத்துல.
Super ma'am. இப்போ வந்து நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலுமே நிறைய சவால்கள் இருக்கும், நிறைய விஷயங்களை நம்ம கடந்து ஃபேஸ் பண்ணி வர மாதிரி இருக்கும். இப்போ வந்து நீங்கள் ஒரு திருநங்கை அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்னதான் சவால்களை கடந்து வந்தாலும் நான் ஒரு திருநங்கையாக இந்த இடத்துல நான் ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கா மேம்?
ரொம்ப திருநங்கையான ஒரு பெருமைப்படக்கூடிய விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே நான் என்னை பத்தி ப்ரௌடா தான் நினைப்பேன். Because I proud myself. ஏன்னா இன்னைக்கு இப்ப இருக்கிற காலகட்டங்கள்ல இன்னுமே அந்த மாறுதல் கிடையாது, புரிதல் கிடையாது. திருநங்கைனாலே பெக்கிங் பண்றாங்க, தப்பான வழியில போறாங்கன்ற இடத்துல இருக்கும்போது என்னை நானே திருத்திக்கிட்டேன். ஒரு பென்சில் மாதிரி என்னை நானே சீவி ரொம்ப கஷ்டப்பட்டு எத்தனையோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி என்ன நானே எடுத்துட்டு இன்னைக்கு இந்த அளவுக்கு க்ரோ ஆகி இருக்கேன். என்னோட டிஸ்ட்ரிக்ட்ல வந்து ஒரு முன்மாதிரி திருநங்கையா நான் இருக்கேன்னு நினைக்கும் போது ஐ ப்ரௌட் my self. எப்போதுமே நான் என்னை பத்தி ரொம்ப பெருமையா சொல்லிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா என்னோட படிப்பு தான். ஏன்னா என்னோட கல்வி இருக்கும்போது தான் என்னோட கல்வி தான் என்னை இந்த அளவுக்கு கூட்டிட்டு வந்திருக்கு. நெக்ஸ்ட் வந்து என்னோட பெண்மைன்னு சொல்லுவேன். ஏன்னா பெண்களை விட அதிகமா பெண்மையை விரும்பக்கூடிய ஒரு பர்சன் யாருன்னா திருநங்கைகள். ஏன்னா தன்னோட மேக்கப் காஸ்டியூம் திங்ஸா இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து கண்ணாடிக்கு முன்னாடி நம்ம ஒரு பெண்ணா இருக்கணும், பாக்குற மக்கள் மத்தியிலையும் நம்ம ஒரு பெண்ணா இருக்கணும்ன்றதுக்காக தன்னை ஒவ்வொரு நிமிஷமும் தன்னோட தன்னை செதுக்கி செதுக்கிதான் காட்டுவாங்க. அந்த விஷயத்துல நானும் என்னை பத்தி ரொம்ப ப்ரௌடா நினைக்கிறேன் மேம்.
Super ma'am. கண்டிப்பாக பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம்தான். ஸோ ஒவ்வொரு நாளுமே நீங்கள் பெருமையாக ஃபீல் பண்ணுறீங்க. நிச்சயமாக ஒரு பெருமைப்படக்கூடிய இன்னும் உயர்ந்த இடத்துக்கு போவீங்க அப்படின்னு நம்புகிறோம். ஸோ இதை தாண்டி இன்னைக்கு நம்மளுடைய எஃப்எம் வழியாக மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க மேம்?
மக்களுக்கு அப்படிங்கும்போது எல்லாரும் வந்து திருந்துங்க திருந்துங்கன்னு சொல்றீங்க, நாங்க எந்த தப்புமே பண்ணல. இது வந்து ஒரு பேசிக்காக ஒரு ஹார்மோன்ஸ் சேஞ்ச் தான் இது. மக்கள் மத்தியில வந்து இன்னைக்கும் படித்த திருநங்கை பத்தி பேசுறதே கிடையாது. ஒரு சில இடங்கள்ல படிக்காதவங்களை பத்தியும் அவங்க இருக்கக்கூடிய ஜென்ரேஷன் பத்தியும் இந்த மாதிரி தவறான வழிகளை வந்து சுத்திகரிச்சுக்கிட்டே இருக்கிறவங்க தான் அதிகமா இருக்காங்க. நான் பார்த்த வரைக்கும் நான் ஒரு படிச்ச திருநங்கையா இருந்தாலுமே இப்பெல்லாம் படிக்காதவங்க கூட புரிஞ்சுக்கிறாங்க. ஓகே, இவங்களோட லைஃப் இப்படிதான், இவங்களோட லைஃப் ஸ்டைல் இப்படிதான் இருக்கும், இவங்க கஷ்டப்பட்டு தான். ஆனா படித்தவர்களே என்ன பண்ணிடுறாங்கன்னா ஒரு ஒரு சில இடங்கள்ல டிஸ்கிரிமினேஷன் நடக்குது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஒர்க் கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு திருநங்கையோ இல்ல திருநம்பியோ நம்பி ஒரு வேலை கொடுக்குறாங்கன்னா கொஞ்ச நாளைக்கு வச்சுக்கிறாங்க, அவங்களுக்குன்னு ஒரு நேம் கிடைக்கிற வரைக்கும் வச்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்கா நாங்களே அந்த வேலையை விட்டு போற அளவுக்கு வந்து பண்ணக்கூடிய இதே சமூகத்தை சார்ந்தவங்க தான் இருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து மக்கள் பார்வையில மாற்றத்தை கொண்டு வரணும். மக்கள் மத்தியில வந்து நிறைய மாற்றங்கள் வரணும்னா பள்ளி, கல்லூரி, இந்த மாதிரி பொது இடங்கள் எல்லா இடத்துலயுமே திருநங்கை திருநம்பிகளை பத்தி போகணும், விழிப்புணர்வு கொடுக்கணும். ஒவ்வொரு மந்த் ஒவ்வொரு இயருமே என்ன பண்ணுவோம்னா ஏப்ரல் பிப்டீன்த் வந்து நாங்க வந்து திருநர் தினமா வந்து கொண்டாடுறோம். அதாவது திருநங்கை திருநம்பி தினம். இது என்ன பண்ணணும்னா நான் வருஷம் வருஷம் வந்து நோட்டீஸ் அடிச்சு எங்க ஊர் பஸ் ஸ்டாப், கலெக்டர் ஆஃபீஸ், இந்த மாதிரி முக்கியமான போலீஸ் ஸ்டேஷன்ஸ், இந்த மாதிரி முக்கியமான இடங்கள்ல தான் நான் வந்து நோட்டீஸ் அப்ளை பண்ணுவேன். அது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில மக்கள் பார்வையில இப்படியும் ஒரு சில ஆட்கள் இருக்கதான் செய்யறாங்க, அவங்களுக்கு சரியான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சா கண்டிப்பா அவங்க திருந்தி வாழ்வாங்க அப்படின்றத எடுத்து காட்டணுன்றதுக்காக தான் ஒவ்வொரு வருஷமும் நான் இதை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ மக்கள் சப்போர்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல திருநங்கை திருநங்கைகள் வெளியே வரதுக்கு முக்கியமான காரணம் வந்து சோசியல் மீடியா தான். ஏன்னா டிக்டாக், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், ட்விட்டர் இந்த மாதிரி பல விஷயங்கள்ல வந்து பல இடங்கள்ல வந்து எங்க மக்கள் வந்து அதிகமா விழிப்புணர்வுகளை ஏற்படுத்திட்டே இருக்காங்க. அதன் மூலமா நிறைய மக்கள் மத்தியில பார்வைகள் மாறி இருக்குன்னு மாறின எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்களும் உங்களை மாத்திக்கணும், மாத்திக்கிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா எங்களோட பீப்புள்ஸ் கண்டிப்பா மாறிடுவாங்க.
ஓகே மேம், இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பெருமைகளை தாண்டி நிறைய சவால்களை தாண்டி இன்னைக்கு வந்து இன்னைக்கு நம்மளுடைய நிகழ்ச்சியில் நேர்காணல் கொடுக்கக்கூடிய ஒரு திருநங்கை பெண்ணாக அமர்ந்திருக்கீங்க. ஸோ இந்த தருணத்தில் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க மேம்?
ரொம்ப ரொம்ப happy to see this moment. ஏன்னா நான் நிறைய இடங்கள்ல நிறைய இடங்கள்ல பேசியிருக்கேன். இருந்தாலுமே எஃப்எம் அப்படிங்கிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் பேசுறேன். எனக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த Sarala ma'am and then Sagira ma'am, Sagira ரெண்டு பேருக்குமே நான் வந்து ரொம்ப thanks பண்ணிக்கிறேன் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். அதுக்கப்புறம் அந்த மாதிரி சொல்லணும்னா நிறைய சொல்லிட்டு இருக்கலாம். ஸோ ரொம்ப thanks, ஓவராலாக ரொம்ப thanks பண்ணிக்கிறேன் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு.
ஓகே மேம், இப்போ நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் அப்படின்ற இந்த நிகழ்ச்சிக்காக நீங்கள் இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு நிறைய நல்ல விழிப்புணர்வு தகவல்களை ஷேர் பண்ணீங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு திருநங்கை பெண் அப்படின்ற அடிப்படையில் மற்ற திருநங்கை சகோதரிகளுக்கு நீங்கள் எஃப்எம் மூலமாக என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அதாவது மற்ற திருநங்கைகளுக்கு அப்படின்னா வந்து திருநங்கைகளும் ஒரு சிலர்கள் தவறு செய்யறாங்க, தவறு செய்யாத திருநங்கைகளே கிடையாது. அதாவது ஒரு தனிப்பட்ட மனிதன் பண்ணக்கூடிய தவற ஒட்டுமொத்த சமூகத்தின் மீதும் ஒரு பாலினத்தின் மீதும் திணிக்கப்படுறது வந்து என்னால ஏத்துக்க முடியாத ஒரு விஷயம். அதே மாதிரியே திருநங்கை திருநம்பிகளும் ஒரு சிலர் பண்ற தவறுனால ஒட்டுமொத்த சொசைட்டிக்கும் கெட்ட பேர் வந்து சேருது. அந்த மாதிரி இருக்கிற திருநங்கைகள்லாம் இதுக்கப்புறம் வரக்கூடிய ஃபியூச்சர்ல வரக்கூடிய திருநங்கைகள் கல்விங்கிற ஒரு ஆயுதத்தை கையில எடுத்துக்கோங்க. ஏன்னா education is a powerful weapon. அந்த education ஒரு விஷயத்தை மட்டும் கையில எடுத்துக்கிட்டீங்கன்னா நம்மளால ஏதோ ஒரு நாள் என்னைக்கோ ஒரு நாள் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். என்னைக்கோ நம்ம வாழ்க்கையில கடந்து வந்த பாதையெல்லாம் பார்த்தோம்னா நம்ம ஒரு பெரிய பிக்கஸ்ட் அச்சீவரா இருப்போம். அது வந்து ஒவ்வொரு திருநங்கை திருநம்பி வாழ்க்கையிலையும் கிடைக்கணும். அதுதான் என்னோட கடவுள்கிட்ட நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஒவ்வொரு யாருமே நம்மளை திருத்தணும் மற்றவங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. நம்மளாதான் நம்மளை திருத்திக்கிட்டு நம்மளாதான் நம்மளை மேல எடுத்துட்டு வரணும். ஏன்னா திருநங்கை திருநம்பிகளோட வாழ்க்கை வந்து எவ்வளவு ஒரு கஷ்டமான போராட்டமான வாழ்க்கைன்னு எனக்கு தெரியும். பெற்றவங்க ஏத்துக்க மாட்டாங்க, சொசைட்டில அக்செப்டன்ஸ் இருக்காது, பேரண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் சப்போர்ட் இருக்காது. இது எல்லாத்தையுமே கடந்துதான் நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளை எடுத்துட்டு வரணும். அதுக்கு வந்து கல்விங்கிறது ஒரு முக்கியமான ஆயுதம். கல்வி மட்டும் இருந்தா பத்தாது, கல்வியோட கூடிய ஒழுக்கம்ங்கிறது ரொம்ப முக்கியம். இது ரெண்டையும் உங்க கையில எடுத்துக்கோங்க. நிச்சயமா one day you will be a achiever in your life. Thank you.
இப்போ ஃபைனலாக நம்ம அதிரை எஃப்எம்க்கும் அதிரை எஃப்எம் நேயர்களுக்கும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
ரொம்ப ரொம்ப thanks பண்ணிக்கிறேன் இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு. There is no any words, ஏன்னா வார்த்தைகளே இல்லை. ரொம்ப ஒரு அளவு கடந்த மகிழ்ச்சியான தருணத்துல இருக்கேன். இவ்வளோ நேரம் எனக்காக டைம் ஸ்பெண்ட் ஸ்பெண்ட் பண்ணி இத்தனை கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு மக்களுக்கு புரியணுன்றதுக்கான கரெக்டான கொஸ்டின்ஸ்லாம் ரெடி பண்ணி இந்த கொஸ்டின்ஸ் கேட்டா மக்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்ன்ற அளவுக்கு வந்து யோசிச்சு ரெடி பண்ணி கொடுத்த எஃப்எம் அதிரை இதுக்கு ரேடியோக்கு வந்து நான் thanks பண்ணிக்கிறேன். ரொம்ப ரொம்ப thanks.
இந்த உலகத்தில் நீ வேற நான் வேற அப்படின்ற இந்த பிரிவுகள் இருக்கிற வரையும் நிறைய பிரச்சனைகளும் நிறைய சண்டைகளும் நடந்துகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் அதே நேரத்தில் பிறப்பால் எல்லாருமே மனிதர்கள் தானே அப்படின்னு பார்க்கும்போது நம்ம எல்லார் மத்தியிலையுமே மனிதம் அப்படின்ற ஒரு விஷயம் அப்போ தான் பிறக்க ஆரம்பிக்குது. ஸோ எல்லாருமே ஒரு சக மனிதர்கள், எல்லாருமே இந்த உலகத்தில் மனித பிறவிகள் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக மனித நேயம் அப்படின்றதும் நிச்சயமாக வளர ஆரம்பிக்கும். நம்ம எல்லாருமே ஒன்று தான் அப்படின்றத நிச்சயமாக ஃபீல் பண்ணவும் ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸோ அந்த வகையில் இன்றைக்கி நம்ம கூட நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு திருநங்கைகளுக்கான நிறைய நல்ல விழிப்புணர்வு தகவல்களை நம்ம அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும் நிகழ்ச்சி வழியாக பகிர்ந்துக்கிட்ட தஞ்சாவூரை சேர்ந்த யாழினி மோகன் அவர்களுக்கு நேயர்கள் சார்பாகவும் அதிரை எஃப்எம் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறி விடைபெற போறேன். நான் உங்க ஆர்ஜே ஃபாஹிரா. நேயர்களே, நிகழ்ச்சி பற்றிய கருத்துக்கள், விமர்சனங்கள், ஆலோசனைகள் தெரியப்படுத்த seven three seven three double seven six nine zero four இந்த நம்பருக்கு கால் பண்ணியோ அல்லது வாட்ஸ்அப் மூலமாவோ தெரியப்படுத்தலாம். இது நம்ம அதிரை எஃப்எம் தொண்ணூறு புள்ளி நான்கு, நமது சமூகம் நமது நலன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது உங்க அதிரை எஃப்எம்மில் உங்க அதிரை எஃப்எம்மில் அதிரை எஃப்எம் மகளிர் மட்டும்.